Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
சமீபத்தில் நிருபர்களை சந்தித்த sasikala, திமுகவில் வாரிசு அரசியல் தலைவிரித்து ஆடுகிறது, அதிமுக முதல் முறையாக சாதி அரசியலை நோக்கி செல்கிறது, அதனால் நான் மீண்டும் ரீஎன்ட்ரி வந்து விட்டேன் என்றார். வாரிசு அரசியல் பற்றி சசிகலாவெல்லாம் பேசலாமா? dinakaran, Diwakar, Ravanan, Bhaskaran, Sudhakaran, M R என்று சொல்லப்படும் எம் ராமச்சந்திரன், இப்படி தனது குடும்பத்தையே அதிமுகவின் ஆணிவேராக்கிய sasikala வாரிசு அரசியல் பற்றி பேசுவது வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. அடுத்து அதிமுக சாதி அரசியல் நோக்கி போகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். jayalalithaவின் ரிமோட் கண்ட்ரோலாக sasikala இருந்த காலத்தில் அதிமுகவுக்கு இன்னொரு பெயரும் இருந்தது, அது தேவர் பேரவை என்பது. இதையெல்லாம் மறந்துவிட்டார் பாவம். அதிமுகவில் sasikala சகாப்தம் என்று அழைக்கும் அளவுக்கு அக்கட்சியில் அவர் கோலோச்சிய நாட்களும் உண்டு. மிடாஸ் மோகன், கலிய பெருமாள், திவாகர், ராவணன், எம் ராமச்சந்திரன் என்று கட்சியில் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் தனது குடும்ப உறுப்பினர்களையே குறுநில மன்னர்களாக்கி அழகு பார்த்தவர் sasikala. கட்சி பதவி, அமைச்சர் பதவி, தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு என எது வென்றாலும் இவர்களை பார்த்து சரிகட்டினால்தான் நிச்சயம் என்பதே sasikala சகாப்தத்தில் உண்மையான நிலைமை. sasikala ஒருவரை பிள்ளையாராக்கவும் செய்வார், தனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை மண்ணாக்கியும் விடுவார். அதிமுகவில் கடுமையாக உழைத்து அந்த கட்சியை தூக்கி பிடித்த Muthusamy, K K S S R Ramachandran, Raghupathi, Sekar Babu, selvaganapathy எல்லாருமே சசிகலாவின் டார்ச்சர் தாங்காமல் வெளியேறி திமுகவில் அடைக்கலமானவர்கள்தான். selvaganapathy மேல் சுடுகாட்டு ஊழல் வழக்கு பதிவான போது அந்த வழக்கில் அப்போது முதலமைச்சராக இருந்த jayalalithaவை ஊழல் தடுப்புத்துறை சேர்த்தது. ஆனால் selvaganapathy jayalalithaவுக்கு செலுத்தும் நன்றி கடனாக இந்த ஊழலுக்கும் jayalalithaவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அமைச்சர் என்ற முறையில் நான் தான் பொறுப்பு என்று பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தார். அவ்வளவு விசுவாசமாக இருந்த selvaganapathy எம்பி ஆன பிறகு சசிகலாவுக்கு பிடிக்காததால் ஓரங்கட்டப்பட்டார். கட்சியின் எந்த நிகழ்ச்சிக்கும் அவரை அழைக்கக்கூடாது என்று sasikala தடை விதித்தார். பாராளுமன்றத்திலும் அவருக்கு பேச பெரிய அளவு வாய்ப்பு வழங்கப்படாமல் அதிமுக பாராளுமன்ற குழு அவரை முடக்கியது. எல்லாவற்றையும் அமைதியாக பொறுத்து கொண்ட selvaganapathy ஒரு கட்டத்தில் தனது சுய கௌரவத்திற்கு சவால் என்ற நிலையில் அதிமுகவில் இருந்து விலகினார். இப்போது selvaganapathy சேலத்தை திமுகவின் செல்வாக்குள்ள ஒரு மாவட்டமாக மாற்றி அந்த தொகுதியின் திமுக எம்பியாகவும் வந்துவிட்டார். அவர் மீதான வழக்கும் ஆதாரம் இல்லாமல் தொடரப்பட்டு தள்ளுபடியானது வேறு கதை. அமைச்சர் ரகுபதி எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரர். அவர் மகனுக்கு திருமணம், தனது குடும்ப சம்பிரதாயத்தையும் தவிர்த்து jayalalitha தான் தாலி எடுத்து தர வேண்டும் என்று வற்புறுத்தி அவரை சம்மதிக்க வைத்தார். ஆனால் sasikala இதை விரும்பவில்லை. திருமணத்துக்கு முன்தினமே திருச்சிக்கு jayalalithaவும் சசிகலாவும் போய்விட்டார்கள். மறுநாள் ரகுபதி மகன் திருமணத்தில் கலந்து கொள்வதாக திட்டம். அன்று இரவு ரகுபதி அழைக்கப்பட்டார். jayalalitha தூங்கிக் கொண்டிருந்தார். நாளை அக்கா திருமணத்துக்கு வர வேண்டும் என்றால் இப்போதே மூன்று கோடி ரூபாய் தர வேண்டும், அப்போதுதான் திருமணத்துக்கு வருவார், இல்லை என்றால் வரமாட்டார் என்று கண்டிஷனாக sasikala சொல்ல ரகுபதி பதில் எதுவும் சொல்லாமல் திரும்பிவிட்டார். அன்று இரவே புதுக்கோட்டை மாவட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கு ரகுபதி வீட்டு திருமணத்தில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்று மிரட்டல் உத்தரவிட்டார் sasikala. அவரவர் எதிர்காலம் கருதி ரகுபதி வீட்டு திருமணத்தை அதிமுகவினர் எல்லோரும் புறக்கணித்தார்கள். காளிமுத்து மட்டும் கலந்து கொண்டார். சசிகலாவின் இந்த செயல் தனது தன்மானத்துக்கு இழுக்கு என்று கோபப்பட்ட ரகுபதி திமுகவில் சேர்ந்தார். இன்று புதுக்கோட்டையை திமுகவின் கோட்டையாக மாற்றியதில் ரகுபதி பங்கு பெரும் பங்கு. அதன் பின் திமுகவில் ஒன்றிய அமைச்சரானார். இப்போது மாநிலத்தில் அமைச்சராக இருக்கிறார். இதனால் இழப்பு அதிமுகவுக்கு தானே தவிர ரகுபதிக்கு இல்லை. சொந்த செல்வாக்கில் அரசியல் செய்து பழக்கப்பட்டவர் ரகுபதி. இப்படி பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சசிகலாவால் வளர்க்கப்பட்டவர்கள் என்பதை விட பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியல்தான் உண்மையில் அதிகம். வளர்க்கப்பட்டவர்கள் கூட சசிகலாவுக்கு அதற்கான விலையை அவரிடம் கப்பமாக கட்டினார்கள் என்பதுதான் மேலும் உண்மை. இவை எல்லாவற்றையும் விட jayalalitha மரணம் சம்பந்தப்பட்ட உண்மை நிலவரத்தை உலகுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தற்சமயம் தள்ளப்பட்டு இருக்கிறார் sasikala. O. Panneerselvam jayalalithaவின் சமாதியில் தியானம் இருந்துவிட்டு வெளியே வந்து நிருபர்களை சந்தித்த போது என்னை அவமானப்படுத்தி கட்டாயப்படுத்தி என்னிடம் ராஜினாமா கடிதம் வாங்கினார்கள். jayalalitha மரணத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது என்றார். கிட்டத்தட்ட jayalalitha மரணத்தில் சசிகலாவுக்கு தொடர்பு இருப்பது போல் அவரது அன்றைய பேட்டி இருந்தது. ops அணி என்று தனியாக பிரிந்து ops அரசியல் செய்த போது அவருக்கு துணையாக முன்னாள் சபாநாயகர் ph pandiyan இருந்தார். அவரும் jayalalitha மரணம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை எழுப்பினார். jayalalitha அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனை மாடியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களை அகற்ற உத்தரவு போட்டது யார்? ஜெயலலிதாவுக்கு செயற்கை சுவாசத்திற்கான வென்டிலேட்டர் பொருத்துவதற்கு சில சட்ட சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. அதற்கு ஜெயலலிதாவின் இரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்கள் ஒப்புதல் அவசியம். அப்படி ஒப்புதல் தந்தது யார் என்று கேள்வி கேட்டார் ph pandiyan. அது மட்டுமல்ல, jayalalitha மரணத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை நாங்கள் நெருங்கிவிட்டோம் என்றும் நிருபர்கள் சந்திப்பில் குறிப்பிட்டார் ph pandiyan. ஆனால் அதன் பிறகு யார் அந்த குற்றவாளி என்று ops இன்று வரை அவரோடு இருக்கும் ph pandiyan இன் மகன் மனோஜ் பாண்டியனோ வாய் திறக்கவில்லை. எடப்பாடி அணியில் இணைவதற்கு ops விதித்த முக்கிய நிபந்தனையே விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்பதுதான். எடப்பாடியும் அந்த நிபந்தனையை ஏற்று ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் அமைத்தார். ஆனால் விசாரணை கமிஷன் அனுப்பிய சம்மனுக்கு ஒரு முறை கூட ops ஆஜராகவில்லை. அதிமுகவை விட்டு நீக்கப்பட்ட பிறகுதான் ops விசாரணை கமிஷனில் ஆஜரானார். அந்த கமிஷனில் jayalalitha மரணத்தில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, எனக்கு யார் மீதும் சந்தேகமும் இல்லை என்று அப்படியே பல்டி அடித்தார். அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் இப்போதும் sasikala வேண்டாம், ops வேண்டாம் என்று பொதுக்குழு செயற்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியதற்கு காரணம் jayalalitha மரணத்தில் சசிகலாவுக்கு தொடர்பு என்ற சந்தேகமும் கோபமும் தான். ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் விசாரணையின் போது sasikala அளித்த பிரமாண பத்திரத்தில் எண்பதாவது பக்கத்தில் அவர் ops பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். O. Panneerselvam பல மறைமுக செயல்களில் ஈடுபட்டு திமுகவுடன் கைகோர்த்து உள்ளார் என்பதை பிற நிர்வாகிகள், அமைச்சர்கள் மூலம் நான் தெரிந்து கொண்டேன். அதிமுகவின் அடிவேரை அசைத்து பார்க்கும் வண்ணம் நேரடி துரோக செயலில் ஈடுபட்டார் ops என்று அந்த பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் sasikala. இன்றைக்கு சசிகலாவும் வேண்டாம், ஓபிஎஸும் வேண்டாம் என்று அதிமுக பொதுக்குழு உறுதியாக இருப்பதற்கு காரணம் அம்மா என்று அவர்கள் பாசமாக அழைக்கும் jayalalithaவுக்கு இந்த இருவரும் இழைத்த துரோகம் தானே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.